இப்ப நீங்க தானே சாவர்கரை வச்சுட்டு காந்தியை கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல நீங்க தானே சொல்லிட்டு இருக்கீங்க. குடும்ப கட்டுப்பாடு சஞ்சய் காந்தியுடைய உத்தரவின் பேரில் நடந்தது. குறிப்பாக முஸ்லீம் மக்கள் மத்தியில் குடும்ப கட்டுப்பாடு செய்தார்கள். நீங்க கான்ஸ்டியூஷன் மதிச்சா என்ன சொல்லியிருக்கணும்? அந்த உறுதிமொழி என்ன உறுதிமொழியோ அந்த வாசகத்தை படிக்கணும். சரி, வேணும்னா நீங்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க நீங்க சொன்னா நான் கூட ஒத்துக்குவேன். ஏதோ ஒரு ஒரு சென்டிமெண்டா சொல்றேன். அவர் வாழ்க இவர் வாழ்க சின்னவர் வாழ்க பெரியவர் வாழ்க நடுவில் வாழ்கன்னா என்ன நீங்க? அது வந்து அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டா. நீ சொல்ல போனா பிர்லா ஸ்பீக்கர் நீங்க எடுத்த அரசியல் சாசனத்தை செல்லாதுன்னு கூட சொல்றதுக்கு அவர் உத்தரவு இருக்கு. இந்த விட்ட நாற்பதுக்கு நாற்பது போட்டிருக்கோம். என்ன தமிழ்நாடு பக்கம் என்ன சாதிச்சுட்டாங்க தெரியாம கேட்கிறேன். அங்க போய் அரசியல் சாசனத்துக்கு பிறகு உறுதிமொழியே எடுக்கல. அவர் வாழ்க இவர் வாழ்கன்னு சொல்றதுக்கா நீங்க இது இது என்ன முகலாய சாம்ராஜ்யத்துடைய இத அரசர் இதா? இப்போ சிதம்பரம் ஃபர்காட்டன் ஒன்று சொல்ல நீங்க, நான் சொல்றேன், நீங்க சிதம்பரம் யாரு? நீங்க ஒண்ணு சொல்ற, காங்கிரஸ் தோக்கும் போதெல்லாம் நீங்க கோர்ட்டுக்கு போவீங்க, கருப்பு கோட்டு போட்டு போடுவீங்க. பிறகு ஜெயிச்சாச்சுன்னா கருப்பு கோட்டை விட்டு மந்திரி பதவி வைப்பீங்க. கேட்டா அரசியல் தொழில இல்லை, நம்பிக்கை அரசியல் தொழில இல்லை தான். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பெரிய போராட்டத்துல நீங்க ஏதாவது காங்கிரஸ் போராட்ட களத்துல ஏதாவது போனீங்களா? ஏன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் தலைவராக நீடிக்க முடியவில்லை? அதுக்கு சிதம்பரம் பதில் சொல்வாரா? யாரால் நீடிக்க வெற்றி பெற்றார்? Voted by Congress office bearers, Congress நிர்வாகிகளால் வாக்கெடுக்கப்பட்டு வெற்றி பெற்றவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். பகத்சிங் ஏன் காங்கிரஸ் காப்பாத்தல? இதெல்லாம் சும்மா எல்லா கேள்வியும் உங்களுக்கு தான் தெரியும், நாங்களும் எல்லாம் போடுவோம். அப்படின்னா ஏன் Indira Gandhi ஒன்று கேட்கிறேன், emergency நேரத்தில் அந்த டைம் கேப்சூல் பூமிக்குள்ள புதைச்சாங்க ஞாபகம் இருக்கா? எழுபத்தி ஆறுல வரலாற்றில் இந்தியாவில் என்ன நடந்தது அன்னு மெட்டல்ல எழுதி எதிர்காலத்தில் யாரை தோண்டும் போது கிடைக்கணுங்கிறதுக்காக கீழே பதிச்சாங்க. ஏன் பதிச்சாங்க Indira Gandhi டைம் கேப்சூலை?
வணக்கம் அன்பு நண்பர்களே, சிறப்பு நேர்காணல் கேளாதவை கேட்கும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சமீபத்தில் நடக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், இது தவிர முந்தைய காலத்துல இருந்த அரசியல், இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு மூத்த அரசியல்வாதி கிட்ட தான் நம்ம அதை பத்தி கேள்விகள் கேட்க முடியும். அந்த விதத்துல கலைஞரோடு நெருங்கி இருந்தவரும் இந்த காலத்தின் அரசியலாளருமான திரு ks Radhakrishnan அவர்களிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றன. அவரிடம் முடிந்தவரை எவ்வளவு நம்மளால் தெரிந்து கொள்ள முடியுமோ தெரிந்து கொள்வோம். வாருங்கள், பேசலாம். சில தினங்களுக்கு முன்னாடி emergency அறிவிக்கப்பட்ட நாளை ஜூன் இருபத்தி ஐந்து சம்விதான் ஹத்ய திவாஸ் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அந்த தினத்தை வந்து ஒரு பிளாக் டேயா அறிவிச்சிருக்காரு. இது பத்தி கருத்து தெரிவிச்ச முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம், இன்னும் நீங்க emergency யை பிடிச்சிட்டு இருக்க கூடாது, எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து emergency க்கு அப்புறமா தான் பிறந்திருக்காங்க, அந்த ஜெனரேஷன் தான் இருக்கு, emergency யை மறந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர் சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்து?
emergency யை பற்றி emergency யை பற்றி அவசர நிலையை பற்றி கடைசியாக வந்த புத்தகம் இது. அந்த செல்ஃபில் ரெண்டு அடுக்கு emergency யை பற்றியான என்னுடைய புக் செல்ஃபில் இருக்கும் பாருங்க. இதுதான் கடைசியாக வந்த இரண்டு புத்தகங்களுடைய இது. இப்போ அன் என்ன சொல்றாரு அவரு? ஃபர்காட்டனா?
அதாவது மறந்துடணுங்கிறாரு.
சரி, விஜயநகர பேரரசு ஃபர்காட்டன் எம்பையர் தான் சொல்லுவாங்க, கிருஷ்ணதேவராயர் எம்பையர். ஆனால் இன்றைக்கு அதை இந்திய வரலாற்றில் விஜயநகர சாம்ராஜ்யம் ஃபர்காட்டன் எம்பையர்னு சொன்னாலும் அன்ஃபர்காட்டன் எம்பையர் தான் இன்றைக்கும் வரலாற்று சொல்கிறார். ஃபர்காட்டன் எப்படி சொல்ல முடியும்? அப்படின்னா நீங்க சொல்றீங்க இந்த எழுபத்தஞ்சுக்கு பிறந்தவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் தெரியாதுங்கிறீங்க. இப்ப நீங்க தானே சாவர்கரை வச்சுட்டு காந்தியை கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுல நீங்க தானே சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் அது சரியா? அது சரியா நான் கேட்கிறேன். நீங்க வந்து சாவர்கர் என்ன சொல்றீங்க? காந்தியை படுகொலை பண்ணாரு, அவர் அந்தமான் சிறையில் இருந்தாரு சொல்றீங்க. அப்போ நாற்பத்தி ஏழு என்ன, இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அப்புறம் அதை மறந்துட்டீங்களா? இப்போ அதையும் நீங்க ஞாபகப்படுத்துறீங்க இல்லையா? சரி, இப்போ அதெல்லாம் மறந்து போச்சுன்னு சொல்றீங்களே. இன்னைக்கு உங்க கட்சியை சார்ந்த ராகுல் காந்தி காங்கிரஸ்காரங்களாம் இந்த கான்ஸ்டியூஷனை எடுத்து காட்டுறாங்க. அந்த கான்ஸ்டியூஷன் வந்து நல்லா ஈஸ்டர்ன் லா பப்ளிகேஷன் வியாபாரம் ஆகிப்போச்சு. அந்த கான்ஸ்டியூஷன் சின்ன பாக்கெட் கான்ஸ்டியூஷன். அப்புறம் அந்த கான்ஸ்டியூஷனில் நாங்கள் காப்பாற்றுவோம்னு சொல்கிற கருத்துனா நீங்கள் தானே emergency நேரில் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தை நீங்கள் தானே Indira Gandhi கொண்டு வந்தாங்க இல்லையா? சரி, உங்க கூட தோழமை கட்சிகளான சிபிஎம் அன்னைக்கு எதிர்த்தது இல்லை, சிபிஎம் எதிர்த்ததா இல்லையா? சிபிஐ எனக்கு ஆதரவாக இருந்தது, அது வேறு விஷயம். சரி, அது போக நான் சொல்கிறேன், அன்றைக்கு சோசியலிஸ்டுகள் என்று கருதப்பட்ட லோகியோ ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் இருந்த ராம்விலாஸ் பஸ்வான், நிதிஷ்குமார், லாலு பிரசாத் யாதவ், மதுலிமாயி, அதே மாதிரி உத்தரப்பிரதேச முலாயம் சிங் யாதவ், இவங்கெல்லாம் அன்னைக்கு ஏற்றாங்கல்ல. இப்போ அதே ஆட்கள் காங்கிரஸோடு சேர்ந்து அரசியல் சாசனத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி அவங்களும் கோஷம் போடுறாங்க. காங்கிரஸ் ஏத்தீங்க இல்லையா? காங்கிரஸ் எதிர்ப்பு குரல் தான் லோகியோவுடைய குரல், ஜெயபிரகாஷ் நாராயண் குரல். அந்த அதற்கு பின்னாடி தானே, அவங்களுக்கு பின்னாடி தானே நீங்க நின்னீங்க. அகிலேஷ் யாதவுடைய அப்பா இல்லை, தெரியாம கேட்கிறேன், லாலு பிரசாத் யாதவ் ஏத்தார்ல, மாணவர் அமைப்புல தானே அன்னைக்கு இருந்தாரு. இன்னைக்கு மட்டும் காங்கிரஸோடு ஒட்டி உலாவுறீங்க. காங்கிரஸ் எங்களுக்கு பிரதான எதிரின்னு தானே நீங்க சொன்னீங்க. The so called socialist now Lalu Prasad Yadav, that is call Akhilesh Yadav father Mulayam Singh Yadav, late Mulayam Singh இறந்துட்டாரு. இவங்களாம் ஏத்தீங்கல்ல, அது எப்படி ஃபர்காட்டன் திங் நீங்க சொல்ல முடியும்? நான் கேட்குறேன், முஸ்லீம்கள் அன்னைக்கு சஞ்சய் காந்தியை கடுமையாக எதிர்த்தாங்களா இல்லையா? சோசியலிஸ்ட் ராஜநாராயண் தானே அன்னைக்கு ஹெல்த் மினிஸ்டர் மொரார்ஜி தேசாய் அரசாங்கத்தில். ராஜநாராயணன் என்ன சொன்னார்? குடும்ப கட்டுப்பாடு சஞ்சய் காந்தியுடைய உத்தரவின் பேரில் நடந்தது. குறிப்பாக முஸ்லீம் மக்கள் மத்தியில் குடும்ப கட்டுப்பாடு செய்தார்கள், ஸ்டெரிலைசேஷன், கம்பல்சரி ஸ்டெரிலைசேஷன் நடந்ததுன்னு சொன்னார் இல்லையா? யாருக்கு? ராஜநாராயணன். ராஜநாராயணன் யாருன்னா முலாயம் சிங் யாதவுக்கு தலைவர், அகிலேஷ் யாதவுடைய அப்பாவுக்கு அவர் தலைவர். இப்போ அதை கான்ஸ்டியூஷனை மேலே கீழே ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறீங்க கான்ஸ்டியூஷன்ல. இல்லை, நான் கேட்குறேங்க, என்னன்னு நீங்க கான்ஸ்டியூஷன் மதிச்சா என்ன சொல்லியிருக்கணும்? அந்த உறுதிமொழி என்ன உறுதிமொழியோ அந்த வாசகத்தை தான் படிக்கணும். சரி, வேணும்னா நீங்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க நீங்க சொன்னா நான் கூட ஒத்துக்கிறோம். ஏதோ ஒரு ஒரு சென்டிமெண்டா சொல்றீங்க. அவர் வாழ்க, இவர் வாழ்க, சின்னவர் வாழ்க, பெரியவர் வாழ்க, நடுவில் வாழ்கன்னா என்ன நீங்க? அது வந்து அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டா. இன்னும் சொல்ல போனா பிர்லா ஸ்பீக்கர் நீங்க எடுத்த அரசியல் சாசனத்தை செல்லாதுன்னு கூட சொல்றதுக்கு அவர் உத்தரவு இருக்கு. அவர் சொல்லலை. நீங்க சொன்ன ஆக்சுவலா ஸ்ட்ரிக்டா பார்த்தா நீங்க வந்து அதை அரசியல் சாசனத்துக்கு என்ன டைப் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அந்த பிரெஸ்கிரைப்டு இப்படி தான் இருக்குன்னு படிவுன்னு சொன்னாங்களோ அப்படித்தான் உறுதிமொழி இருக்கணும். அதை சொல்லப்படாத சில கருத்துக்கள் நீங்க சொல்லும்போது உங்க உறுதிமொழியே செல்லாது, கோர்ட்டுக்கு போனால் செல்லாது. அது கூட உங்களுக்கு புரியலைன்னா நீங்க என்னத்தை பேச போறீங்க? அப்புறம் முகலாய சாம்ராஜ்யமா, ஹீரோ வச்சு பர்சனாலிட்டிகள்ட்டா, தனி மனிதனுடைய துதி பாடுறதுக்கா நீங்க நாடாளுமன்றத்துக்கு போனீங்களா? தமிழ்நாட்டு காவிரி பிரச்சனை பேசலையா? நீங்க தான் காவிரி பிரச்சனை அனைத்து கட்சி கூட்டம் எப்போ நான் எனக்கே தெரியும், நான் எண்பதுல இருந்து அனைத்து கட்சி கூட்டம் இருப்பேன். ஜெயலலிதா காலத்தில் ஒரு டெல்லிக்கே நான் கூட போனேன், நான் எல் கணேசனும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக காவேரி பிரச்சனை பேசிட்டு வரோம். இன்னைக்கு கூட அனைத்து கட்சி கூட்டத்துக்கு என்ன என்ன பேசி என்ன பிரச்சனை, எத்தனை கூட்டங்கள் நடந்தது இது வரைக்கும் எனக்கு கணக்கு பார்த்தா ஒரு அறுபது எழுபது கூட்டமாக நடந்திருக்கும். ஒரு தீர்வுக்கு வரலையே. இத்தனைக்கும் நீங்கள் என்ன நாடாளுமன்றத்துக்கு என்ன முல்லை பெரியாருக்கு தண்ணி வாங்கிட்டீங்களா? காவேரி பிரச்சனை தீர்த்தீங்களா? சேலம் இரும்பாலையை பற்றி பேசியிருக்கீங்களா? இன்னைக்கு ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம் அந்த ஊட்டியில் இருக்க அந்த போட்டோ பிலிமை பற்றி பிரச்சனை பேசியிருக்கீங்களா? இல்லை கடலூர் நாகப்பட்டினம் துறைமுகத்தை பற்றி பேசியிருக்கீங்களா? இல்லை கூடங்குளம் அணு உற்பத்தி பற்றி பேசியிருக்கீங்களா? மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு தொடர்ச்சி மலை பாதுகாப்புன்னு பேசியிருக்கீங்களா? பத்தொன்பது நதிநீர் பிரச்சனைகள் கேரளாவோட நமக்கும் தமிழகத்துக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன, அதை பற்றி பேசியிருக்கீங்களா? நெய்யாறு, அடவிநயினாறு, அழகர் அணை திட்டம், செண்பக வள்ளி, அதே மாதிரி முல்லை பெரியார், ஆழியாறு பரம்பிக்குளம், பாண்டியாறு புன்னம்புழா, அமராவதி, சிறுவாணி, பம்பாறு, இவ்வளவு பிரச்சனைகள் உங்களுடைய தோழர்கள் தானே, கம்யூனிஸ்ட் தோழர் தானே, அவங்ககிட்ட பேச வேண்டியதானே. இது கேரளாவோடு. கர்நாடகத்தோடு இன்னைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கின்றது. காவேரி தென்பெண்ணையாருக்கு இப்போ மோடி ட்ரைபூனல் அமைச்சிருக்கார் காவேரி மாதிரி. தென்பெண்ணையார் பிரச்சனை, ஒகேனக்கல் பிரச்சனை யார் கூட? கர்நாடகத்தோட, அங்கே காங்கிரஸ். அதே மாதிரி பாலாறு ஆந்திரா பிரதேசத்தில் கணேசபுரத்தில் தடுப்பணை கட்டிட்டாங்க. அதே மாதிரி பொன்னியாறு வேலூர் மாவட்டத்தில் இது கா இதெல்லாம் தீர்த்துட்டீங்களா? நாடாளுமன்றத்தில் இதெல்லாம் பேசியிருக்கீங்களா? நாற்பது உறுப்பினர் போனீங்க, இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? நாற்பது உறுப்பினர் போயிருக்கீங்களா? போன வட்டம் நாற்பது உறுப்பினர் என்ன சாதிச்சீங்க? உங்க ரிப்போர்ட் என்ன? போன வட்டம் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது உறுப்பினர் இன்றைய இந்தியா கூட்டத்தில் போனீங்க. நீங்க சாதித்த விஷயங்களை சொல்லுங்க. உங்களுக்கு வாக்களிச்சாங்க இல்லையா? இந்த மக்கள் சிந்திக்க வேண்டும். போன வட்டம் முப்பத்தொன்பது பேருக்கு நம்ம ஓட்டு போட்டோம். அதிமுக தேனியில ஜெயிச்சது நாற்பது, முப்பத்தொன்பது இவங்க தான் பெருமான். இந்த வட்டம் நாற்பதுக்கு நாற்பது போட்டிருக்கோம். என்ன தமிழ்நாட்டு மக்கள் என்ன சாதிச்சுட்டாங்க தெரியாம கேட்கிறேன். அங்க போய் அரசியல் சாசனத்துக்கு பிறகு உறுதிமொழியே எடுக்கல. அவர் வாழ்க இவர் வாழ்கன்னு சொல்றதுக்கா நீங்க இது இது என்ன முகலாய சாம்ராஜ்யத்துடைய இதா அரசர் இதா அரசர் தமிழ்நாட்டு அந்த அரசர்கள், அதாவது பாண்டியன், சேரன், சோழன், அவங்கள கூட நியாயங்கள் பார்த்தாங்க. மனுநீதி சோழன், பாண்டியன் நெடுஞ்செழியன், கண்ணகி வழக்குரைத்த காதை, இதெல்லாம் இருக்குது. இவ்வளவு துதிப்பாடுகின்ற நாடாளுமன்ற எதுக்கு போறீங்க? இப்போ சிதம்பரம் ஃபர்காட்டன் ஒன்று சொல்ல நீங்க, நான் சொல்றேன், நீங்க சிதம்பரம் யாரு? நீங்க ஹார்வர்டில் படிச்சீங்க, சென்னைக்கு வந்தீங்க, ஹிந்து ராமோட சேர்ந்து ரேடிக்கல்னு ஒரு ப ஏடை நடத்துனீங்க. அது வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை சொல்ற ஏடு. பிறகு உங்களை அப்போ வந்து நீங்கள் காமராஜருக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. சி சுப்பிரமணியம் உங்களுடைய மாமனார், அதாவது நல்லி சுந்த சிதம்பரத்துடைய வீட்டுக்கு அவர் சொந்தக்காரராக இருக்கார். அவரால் நீங்கள் வந்து இந்திரா காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் ரெண்டாக இருந்தது. அப்போ இளைஞர் காங்கிரஸில் உங்களை தலைவராக சிஎஸ் போட்டார். உங்களுக்கு காமராஜருக்கு சம்பந்தம் இல்லை. சத்தியமூர்த்தி பவனுக்கு அப்பவும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. பிறகு நீங்கள் இந்திரா காங்கிரஸ் போனீங்க, emergency இருந்தது. நாங்களும் இந்திரா காங்கிரஸில் காமராஜர் பேர் இணைஞ்சோம். அது வேறு விஷயம், நெடுமாறன் தலைமையில் அது வேறு விஷயம். அந்த காமராஜர் சிலை கடற்கரையில் இருக்கு இல்லையா, லைட் ஹவுஸ், அப்போ கா நெடுமாறன் தான் வச்சார். அந்த நிகழ்ச்சி கூட நீங்கள் வந்தீங்க சிதம்பரம். இப்போ நான் கேட்குற சிதம்பரத்துக்கு, உங்களுடைய மென்டார் சி சுப்பிரமணியம் அன்னைக்கு நிதி அமைச்சர், பூரியை எப்படி ரிசர்வ் பேங்க் கவர்னராக நியமித்தீர்கள்னு பிரச்சனை வருது. சாட்சி சொல்லக்கூட வரலையே. இந்திரா காந்திக்கு எதிராக தானே இருந்தாரு. நீங்க இந்திரா காங்கிரஸ், நீங்க சி சுப்பிரமணியம் வழியாக தான் உள்ள வரீங்க. உங்களுடைய மென்டார் சிஎஸ் தான். சிஎஸ் emergency யை தப்புன்னு சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா?
பதவியில் இருந்தாரு. ஜனதா ஆட்சி, மொரார்ஜி ஆட்சி வந்தோடனே அவர் விலகினார்ல இந்தியா இந்திரா காந்தியை விட்டு. சி சுப்பிரமணியம் விலகினார் இல்லையா? ரிசர்வ் பேங்க் கவர்னரை எப்படி நியமிச்சீங்கிற அந்த விஷயத்துல வந்து இந்திரா காந்திக்கு எதிராக தானே சாட்சி சொன்னார் சி சுப்பிரமணியம். நீங்க வந்து சொல்றீங்கன்னா, நீங்க இப்போ வந்து பேசுறீங்க, நீங்க வந்து ஜெயிலுக்கு போனீங்க, மோடியை பற்றி சொல்றீங்க, பாஜகவை பற்றி. நீங்க ஒன்று சொல், காங்கிரஸ் தோக்கும் போதெல்லாம் நீங்க கோர்ட்டுக்கு போவீங்க, கருப்பு கோட்டு போட்டு போவீங்க. பிறகு ஜெயிச்சாச்சுன்னா கருப்பு கோட்டை விட்டு மந்திரி பதவி விட்டுப்பீங்க. கேட்டா அரசியல் தொழில் அல்ல, நம்பிக்கை அரசியல் தொழில் அல்ல தான். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பெரிய போராட்டத்தில் மூப்பனார் கூட ஒரு தடவை சிறை, அது தவிர்க்க முடியாமல் கைதியானீங்க. அந்த மறைமலை அடிகள் அந்த நகர் பெயர் மாற்றத்தின் போது திமுக ஆட்சின்னு நினைக்கிறேன். அப்போது நீங்கள் கைதியாகி மூப்பனார் அப்போ ஒரு தடவை தான் போனீங்க. நீங்கள் ஏதாவது காங்கிரஸ் போராட்ட களத்தில் ஏதாவது போனீங்களா? தெரியாமல் கேட்குறேன். ஃபர்காட்டன்னா என்ன அர்த்தம் இருக்குது? எவ்வளவு நடந்தது தமிழ்நாட்டில் அன்றைக்கி நடக்கலை. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இங்கே வந்து தங்கியிருந்தாரு. அதே மாதிரி பஸ்வான்லாம் ஒரு தடவை வந்து என்னுடைய ஹாஸ்டல்லே ஒரு நாள் இருந்துட்டு போனார். இதெல்லாம் கடந்த கால நினைவுகள். தமிழ்நாட்டில் அன்னைக்கு திமுக ஆட்சி இருந்தது. அன்னைக்கு கலைஞர் வந்து emergency எதிர்த்தார். இப்போ இதே திமுக காரங்க வந்து காங்கிரஸை இன்னைக்கு ஆதரிக்கிறாங்க இந்தியா கூட்டணியில். அப்போனா நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் திருத்தத்தை சுரன் சிங் கமிட்டி பரிந்துரையில் ஏற்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? கம்யூனிஸ்டுகள், திமுக, சோ கால்டு சோசியலிஸ்ட், அதாவது இப்போ அகிலேஷ் யாதவ் இருக்காரா இல்லையா, அதே மாதிரி லல்லு, இவங்கெல்லாம் ஏற்றுக்கிறீங்களா? அப்போ ஒரே முகமாக தான் இருந்தீங்க, சோசியலிஸ்ட்னு ஒரே முகமாக தான் இருந்தீங்க. இந்திரா காந்தியை கடுமையாக பேசுனீங்க இல்லையா? நாங்களும் அந்த மெர்ஜரில் பெருந்தலைவர் காமராஜர் பேர் கொஞ்ச நாள் இந்திரா காந்தி இருந்தோம், நான் மறுக்கலை. இப்படியான நிலையில் ஃபர்காட்டன் திங் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அப்புறம் காந்தி, உத்தமர் காந்தி கொலை வந்து யாரும் சரின்னு சொல்றது கிடையாது. என்ன காரண காரியம்னு தெரியல, சரின்னு சொல்லல, அது மறந்து அப்புறம் அதையும் ம மறக்கணும்ல. இல்லை தெரியாமல் கேட்குறேன், ஏன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் தலைவராக நீடிக்க முடியவில்லை? அதுக்கு சிதம்பரம் பதில் சொல்வாரா? யாரால் நீடிக்க முடியும்? வெற்றி பெற்றார், voted by Congress office bearers, Congress நிர்வாகிகளால் வாக்கெடுக்கப்பட்டு வெற்றி பெற்றவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். விடுதலைக்கு தானே பாம்பரிஞ்சார் இங்கிலீஷ்காரன் எடுத்து நாடாளுமன்றத்தில் பகத்சிங். ஏன் பகத்சிங் நீங்க காப்பாற்றல? அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன் காங்கிரஸ் காப்பாற்றல? பகத்சிங்கை ஏன் காங்கிரஸ் காப்பாற்றல? இப்படியெல்லாம் பல கேள்விகள் கேட்கலாம். வரலாறை மறைச்சிட்டு அரசியல் கிடையாது. வரலாற்றினுடைய நீட்சி தான் இன்றைய அரசியல். ஹிஸ்டோகிராஃபி, வரலாறு, வரலாறுல கடந்த காலத்தில் என்ன நடந்தது, ஜாகிரபிக் ஹிஸ்டரி இல்லாம வரலாறு கிடையாது. இன்னைக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ்ங்கிறாங்க, பொலிட்டிக்கல் இன்ஜினியரிங்கிறாங்க, பொலிட்டிக்கல் டெக்னோகிராட்ங்கிறாங்க. இனி டெக்னாலஜி கூட ஆகலாம், பொலிட்டிக்கல் டெக்னாலஜி கூட ஆகலாம். அப்படி இருக்கும் பொழுது கடந்த காலத்திலிருந்து ஒரு அந்த நடந்து வந்த அந்த பயணித்த பயணத்தை யாராவது இல்லை அது தேவையில்லைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அப்புறம் ஸ்கூலில் ஹிஸ்ட்ரி பாடம் இருக்கக்கூடாது. ஏன் ஹிஸ்ட்ரி பாடம் வச்சுருக்கீங்க? ஐஏஎஸ் எழுதுறதுக்கு ஏன் ஹிஸ்ட்ரியை முக்கிய முக்கியமாக தேர்ந்தெடுக்கிறாங்க? இல்லை தெரியாமல் கேட்குறேன். ஃபர்காட்டன் எப்படி சொல்ல முடியும்? ஜும்மா மசூதி அங்கே டெல்லியில் அங்கே உள்ள துர்க்மான் கேட்டெல்லாம் இடிச்சாங்கல்ல முஸ்லீம்களுடைய காலனியை, உண்டா இல்லையா? சா கமிஷன் போட்டாங்களா இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் இஸ்மாயில் கமிஷன் போட்டாங்களா இல்லையா? சரி, நான் கேட்குறேன், இதே உதயகுமார் வழக்கில் நாங்கள் ஸ்தாபன காங்கிரஸில் போனோம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். அப்போ இதுக்கு நான் ஆஜராக வாரேன்னு சிதம்பரம் சொன்னாரல்ல திமுக சர்க்காருக்கு எதிராக. அப்போ சந்துரு சிபிஎம் சார்பில் ஆஜரானார். N S Ramasamy committee, justice N S Ramasamy. இதெல்லாம் சும்மா எல்லா கேள்வியும் உங்களுக்கு தான் தெரியும், நாங்களும் எல்லாம் போடுவோம். விஷயங்களை போடணும்னா பல விஷயங்கள் அதெல்லாம் ஃபர்காட்டன் ஸ்டோரின்னு சொன்னாங்க. It is happened, it is happened in Indian history. எப்படி நீங்கள் ஃபர்காட்டன் நீங்கள் சொல்ல முடியும்? அதான் ஏற்கனவே சொன்னாப்புல விஜயநகர பேரரசு ஃபர்காட்டன் எம்பையர் அம்பாங்க, ஆனால் அன்ஃபர்காட்டன் எம்பையர் விஜயநகர் எம்பையர் அம்பாங்க. இது ஹிஸ்டோகிராஃபியில். அதனால் ஃபர்காட்டன் எதுவும் மறைக்கப்பட்டதில்லை. எவ்வளோ விஷயங்கள் போட்டால் இப்போ சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. ஃபர்காட்டன் சொல்கிறவே கூடாது. நடந்தவை நடந்தவை தான். அது வேணால் மறக்கணும். அது வந்து இப்போ இருக்க சூழ்நிலைக்கு ஒத்து வரேன்னு சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்குள்ள அரசியல் நிலைமை வேற மாதிரி இருக்கு. அன்னைக்கு நடந்தது நாங்கள் அதை வருத்தப்படுறோம், அது நடந்திருக்கக்கூடாது, அது நடந்து போச்சு அப்படின்னு சொன்னால் பரவாயில்லை. அது அது முடிஞ்சு போச்சு மறந்ததுன்னு சொன்னால் அப்படின்னா ஹிஸ்ட்ரியை நீங்கள் ஹிஸ்ட்ரியை நாசம் பண்ணுறீங்களே. அப்படின்னா ஏன் Indira Gandhi ஒன்று கேட்குறேன், emergency நேரத்தில் அந்த டைம் கேப்சூல் பூமிக்குள்ளே புதைச்சாங்க ஞாபகம் இருக்கா? எழுபத்தி ஆறில் வரலாற்றில் இந்தியாவில் என்ன நடந்தது அன்னு மெட்டலில் எழுதி எதிர்காலத்தில் யாராவது தோண்டும் போது கிடைக்கணுங்கிறதுக்காக கீழே பதிச்சாங்களே. ஏன் பதிச்சாங்க Indira Gandhi டைம் கேப்சூலை? அது வரலாறு தானே. அப்புறம் அப்போ நீங்கள் சொல்கிற பறவைன்னா அந்த டைம் கேப்சூலை பதிக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதனால் நீ ஒரு பெரிய அறிஞராக நீங்கள் இருக்கலாம், அதனால் தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசக்கூடாது. இது நல்லதும் கூட. emergency னால் பாதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க emergency யை கொண்டு வந்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அன்னைக்கு emergency யில் ஏற்ற ஒரே ஒரு பாரதிய ஜனத ஜனசங்கம் அன்றைக்கு Vajpayee, Nanaji Deshmukh, L K Advani. L K Advani diary எழுதியிருக்கிறார் ஒவ்வொரு நாள், அந்த செல்ஃபில் இருக்க எல் அத்வானி டைரி. அப்படியான விஷயங்களை எப்படி மறக்க முடியும்? எப்படி சுதந்திர போராட்டத்துக்காக போராடி சுதந்திரம் பெற்றார்களோ வாஞ்சிநாதனை மறக்க முடியுமா? வஉசியை மறக்க முடியுமா? சுப்பிரமணிய சிவாவை மறக்க முடியுமா? சுப்பிரமணிய பாரதியை மறக்க முடியுமா? திலகரை மறக்க மறக்க முடியுமா? லாலா லஜபதிராயை மறக்க முடியுமா? பிபின் சந்த் பாலரை மறக்க முடியுமா? தாதாபாய் நேரோஜியை மறக்க முடியுமா? கோபாலகிருஷ்ண கோகலேயை மறக்க முடியுமா? அதற்கு பிறகு இந்த காந்தியை மறக்க முடியுமா? இவங்க தான் சுதந்திரத்தினுடைய ஊற்றுக்கண்கள் ஆரம்ப கட்டத்தில் தமிழகத்திலும் இந்தியாவிலையும். அப்புறம் அவங்களையும் மறக்க வேண்டியதானே? இப்படியான ஒரு விஷயத்தை அது மறந்து போச்சு, அதை பேச வேண்டாம்னு சொல்றது உங்களுடைய வசதிக்காக ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்காதங்க. அது அரசியலுக்கும் நல்லதில்லை, புது வெளிக்கு நல்லது என்பதுக்காக அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.